அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது ருத்ரகாளி மந்திரம். ருத்ரகாளி அப்படின்றது ஏவல் பில்லி சூனியன் செய்வன முறைப்பாடு எது இருந்தாலும் அறவே போக்கும், கிரக தோஷங்களை இல்லாமல் பண்ணும். அதே நேரத்தில் இந்த ருத்ரகாளியினுடைய மந்திரம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த மந்திரத்தை வந்து பல பேருக்கு சொல்லி ரொம்ப பேர் நல்ல பயனடைந்து இருக்காங்க. அதனால் இந்த இந்த ருத்ரகாளி மந்திரத்தை ஒரு பதிவாக போடுவோம் அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த மந்திரத்தை பாருங்கள். இதை வந்து செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா அமாவாசை, இந்த ரெண்டு நாளில் தான் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். பூஜைக்குரியது சூடம்பத்தி, சாம்பிராணி, வாழைப்பழம், தேங்காய், மா அதாவது ஒரு அப்பம், தேன், பால் இதுகளை வச்சு முறைப்படி வந்து ஒரு உளுந்து, கருப்பு உளுந்தில் வந்து கருப்பு உளுந்தை அரைச்சி ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு அதை வச்சு அதுக்கு வந்து குங்குமம் சந்தனம் இதுகளை வச்சு பொம்மையாக செஞ்சு அதை வச்சு அதுதான் அந்த ருத்ரகாளி அப்படின்னு நினச்சி இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா அமாவாசையில் ஆரம்பிக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் சொல்லி வரும்போது இந்த அதாவது எந்தெந்த கெடுதியானது இருக்கோ அத்தனையும் மாறிடும். கிள கிரக கோளாறாக இருந்தாலும் சரி, கண்ணீர் நாவேறு பில்லி சூனியம் செய்வன முறைப்பாடு, இந்த மாதிரி திட்டு முறைப்பாடு எது இருந்தாலும் அறவே போகக்கூடியது, எதிராளியை அறவே அழிக்கக்கூடியது. இது வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற மந்திரம்தான். இந்த பூஜை முறை மட்டும்தான் கொஞ்சம் கடி க கடிசாக இருக்கும். ஆனால் வந்து அந்த மந்திரத்தை படிக்க படிக்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிக்கிட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த மந்திரம் வந்து அவ்வளோ நல்ல ஒரு மந்திரம். அதாவது வந்து எந்த ஒரு மந்திரத்தையும் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றி எட்டு தடவை ஒரு மந்திரத்தை சொல்லும்போது உடம்புல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கல அப்படின்னா அந்த மந்திரம் நமக்கு வேலை செய்யாது அப்படின்றத நம்ம உடனே தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி இந்த மந்திரத்தை யாரும் எல்லாரும் பயன்படுத்தணும். எல்லாரும் பயன்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது அவங்க உடம்புல வந்து ஒரு விதமான ஒரு ஒரு விதமான சிலிர்ப்பு, ஒரு விதமான ஒரு மயக்க நிலைக்கு வர்ற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி ஏற்படும். இதை வச்சு இது வந்து உங்களுக்கு சித்தியாகும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்திரத்தை முறையாக சொல்லி வரும்போது எல்லா விதமான நன்மையும் கொடுக்கும். இது ஒரு இது வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு பேய் பிசாசு இந்த மாதிரி ஏதாவது பிடிச்சி வந்திருக்காங்க, இல்லை அவங்க துஷ்ட கிரகங்கள்னால பாதுகா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய காலடி மண்ணை வச்சு இந்த மந்திரத்தை எழுதி அது மேலே அந்த காலடி மண்ணை வச்சு இந்த மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டு செ சொல்லும்போது அவங்களுக்கு அந்த பேய் உடனே விட்டு விலகிறத கண் கூட பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல மந்திரம். இது வந்து எரிக்கலையிலையும் இந்த மந்திரத்தை எழுதி அவங்க காலடி மண் இல்லை துணி அவங்க ஃபோட்டோ இதுகளை வச்சு அவங்களுக்கு உரிய பாதிப்பு நீங்கணும் அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லி சொன்னால் சொல்லும்போது ரொம்ப விதமான ரொம்ப அருமையான ஒரு பலனை தெரிஞ்சுக்கலாம். அதே இந்த இதில் இருக்க ஒரு இது இதை வந்து அஷ்டகர்மத்துக்கும் பயன்படுத்தலாம் இந்த மந்திரத்தை. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த மந்திரம் தான் இந்த ருத்ரகாளி மந்திரம். இந்த இது வந்து நம்ம உடம்புல வந்து இதய பகுதியில் இருக்குது, அதே மாதிரி தொண்டைக்குழியிலையும் இருக்குது இந்த காளி வந்து. அதனால் வந்து அதில் கடைசியாக வரும் cream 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 groom groom கிரீ cream க்ரீம்னு அந்த தொண்டைக்குழியிலேருந்து சொல்லணும் இந்த மந்திரத்தை. அந்த கடைசி ரெண்டு க்ரீம் அப்படின்றத தொண்டை தொண்டையிலேருந்து அதாவது அடிப்பாகத்திலேருந்து வர்ற மாதிரி சொல்லும்போது இந்த மந்திரம் வந்து ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ருத்ரகாளி, உன் ருத்ர பார்வையால் பூத பேய் பிசாசுகளை கட்டி, உன் கோப பார்வையால் எரித்து, உன் கோரப்பற்களால் கடித்து, உன் கைகளால் முறித்து, உதிரம் சொட்டும் வாயால் துஷ்ட பேய் பிசாசுகளை விழுங்கி உன்னை பணிந்தோரை காத்து ரட்சிப்பாய். Cream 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 groom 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 cream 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 சுவாகா. இதில் வந்து ரெண்டு கிரீம் ரெண்டு குரூம் தான் வரேன். அதை மூணு தடவை மூணு தடவை நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த மந்திரத்தில் எது எழுதியிருக்கோ இதுதான் கரெக்டானது. அதை பார்த்து எல்லோரும் பயன்படணும். எல்லோரும் இந்த மந்திரத்தை பார்த்து இதை வந்து அதில் ஒருத்தர் நல்லா சொல்லி நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட அது நல்லது. அந்த அளவுக்கு வந்து இது பழங்க அதாவது பழங்காலம் தொட்டு இந்த மந்திரங்களை வந்து சோடியிலேருந்து எடுத்தது. அதனால் இந்த மந்திரம் நல்லா பலிதமாக நல்ல விதமாக சொல்லுங்கள், எல்லோரும் பயனடைய வேண் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப்பு, இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இதுகளையும் நீங்கள் தொடர்ந்து ஆதரவு அளித்து இதை பாருங்கள். ரொம்ப நல்லா ஒரு விதமாக இருக்கும். இதுக்கு அடுத்து வந்து மயான காளி மந்திரம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதனுடைய இது வந்து சுடுகாட்டில் இருக்கிறது, இது ருத்ர பூமியில் இருக்கிறது. அதாவது ருத்ர பூமி அப்படின்றது வந்து ரொம்ப அதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மிகவும் நன்றி.